அவனுக்காக தோலினால் உடையை உடைத்தினார்.
அவன் நிர்வாணியாக காணப்பட்டான்.
அவன் நிர்வாணியாக காணப்பட்டான்.
சாத்தான் நிர்வாணியாக அவனை நிர்வாணிப்படுத்தினான்.
சாத்தான் அவனை நிர்வாணியாக படைத்தான்.
ஆனா தேவன் அவனுக்கு தோலினால ஒரு உடையை உடைத்தினார்.
ஆனால் தேவன் அவருக்கு தோலினால் ஒரு உடையை உடுத்தி
இருவருக்கு உடைத்தினார்.
இருவருக்கும், கணவன் மனைவிக்கு இருவருக்கும் தோலினால் உடையை உடைத்தினார்.
அவர்கள் உணர வேண்டும்.
அவர்கள் உணர வேண்டும்.
அவர்கள் சிந்திக்க வேண்டும்.
அவர்கள் சிந்திக்க வேண்டும்.
தேவன் இயேசு நமக்காக ஒருவர் அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார்.
ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது.
ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது.
ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
மனிதனுக்காக ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
மனிதருக்காக ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தார்.
இந்த பூமியில நான் உதிக்க வேண்டும்.
நான் இந்த பூமியிலே உதைக்க வேண்டும்.
இந்த பூமியில தோன்ற வேண்டும்.
இந்த பூமியிலே நான் தோன்ற வேண்டும்.
நம்மால சூரியனை பார்க்க முடியாது.
நம்மால் சூரியனை பார்க்க முடியாது.
சூரியனை காட்டில் 1000 மடங்கு பிரகாசம் உடையவர்.
சூரியனை காட்டிலும் 1000 மடங்கு பிரகாசமுள்ள தெய்வம்.
இப்பேற்பட்ட மாபெரும் தேவன்
இப்படியாப்பட்ட இயேசு கிறிஸ்து
இந்த பூமியில ஒரு சரீரம் தேவைப்பட்டது.
இந்த பூமிக்காக இயேசுவின் சரீரத்தை கொடுத்தார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு கன்னிகைக்கு மகனாக பிறந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கன்னியின் மகனாய் பிறந்தார்.
அவர் பிறக்க வேண்டும் இந்த பூமியில.
அவர் இந்த பூமியிலே பிறக்க வேண்டும் என்று
தேவன் அப்படியே இறங்கி வருவாருன்னு சொன்னா
இயேசு கிறிஸ்து அப்படியே இறங்கி வருவார் என்று சொன்னால்
இந்த உலகமே பஸ்மமாகிவிடும்.
இந்த பூமியே தாங்காது.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் உதித்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் உதித்தார்.
இந்த விண்ணகத்தில இருந்து இந்த மண் உலகத்தில் ஒருவர் தோன்றினார்.
இந்த விண்ணகத்தில் இருந்து இந்த மண்ணுலகத்தில் ஒருவர் தோன்றினார்.
பிசாசுடைய கிரிகள் அழித்தார்.
பிசாசுடைய கிரியைகளை அழித்தார்.
பாவங்களை மன்னித்தார்.
பாவங்களை மன்னித்தார்.
நோய்களை குணமாக்கினார்.
நோய்களை குணமாக்கினார்.
எண்ணற்ற அற்புதங்களை செய்தார்.
இயேசு கிறிஸ்து எண்ணற்ற அற்புதங்களை செய்தார்.
இயேசு ஒருவரே தெய்வம் என்று அவர் நிரூபித்து காட்டினார்.
இயேசு ஒருவரே தெய்வம் என்று அவர் நிரூபித்து காட்டினார்.
கல்வாரி சிலுவையிலே மனித இனத்துக்காக, மனுக்குலத்தின் பாவத்துக்காக இயேசு அடிக்கப்பட்டார்.
கல்வாரி சிலுவையிலே மனிதர் இனத்திற்காக, மனு குலத்தின் பாவத்திற்காக இயேசு அடிக்கப்பட்டார்.
இயேசு ரத்தம் சிந்தினார்.
இயேசு ரத்தம் சிந்தினார்.
அவர் கால்கள் ஆணியடிக்கப்பட்டது.
அவருடைய கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டது.
அவர் விலாவில ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
இயேசு கிறிஸ்துவின் விலாவிலே ரத்தம் ஈட்டி எடுத்து குத்தினார்கள்.
தலையில முள்முடி சூழப்பட்டது.
நம்ம செய்த பாவங்களுக்காய் அவருடைய சிந்தனையிலே தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது.
அவர் சிலுவையில ஏற்றினார்கள்.
அவரை இயேசு கிறிஸ்துவை, ஒரு பாவம் அறியாத இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் ஏற்றினார்கள்.
தன் ஜீவனை கொடுத்தார்.
தன்னுடைய ஜீவனையை இயேசு கிறிஸ்து கொடுத்தார்.
தம் பாவங்களை மன்னித்தார்.
தம்முடைய பாவங்களுக்காய் இயேசு மன்னித்தார்.
மனு மனுக்குலத்தின் பாவத்துக்காக சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருந்தார்.
நம்மளுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாய் இருந்தார்.
இயேசு மரித்தார்.
இயேசு கிறிஸ்து மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிரோடு வல்லமையோடு மகிமையோடு எழுந்தார்.
அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
அவர் இன்றும் நேற்றும் என்றும் என்று ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறவர்.
அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார்.
அவர் உயிர் உள்ளவராக இருக்கிறவர்.
அவர் உயிர் உள்ளவராய் இருக்கிறார்.
சத்தியமுள்ள தேவன்.
சத்தியமுள்ள தேவன்.
அவரை யாரால் அழிக்க முடியாது.
இயேசு கிறிஸ்துவை ஒருவரும் அழிக்க முடியாது.
அவர் சதா காலங்களை வீற்றிருக்கிறவர்.
அவர் சதா காலங்களிலும் வீற்றிருக்கிறவர்.
அழிவே இல்லாதவர், முடிவே இல்லாதவர், சர்வ லோகத்துக்கு நியாயாதிபதியாக இருக்கிறவர்.
அழிவே இல்லாதவர், முடிவே இல்லாதவர். சர்வ லோகத்துக்கும் நியாயாதிபதியாய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.
இந்த தேவன் மீண்டும் வரப்போகிறார்.
இந்த இயேசு கிறிஸ்து மீண்டும் நமக்காக வரப்போகிறார்.
மீண்டும் வரப்போகிறார்.
இந்த இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார்.
மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறத போல
மின்னல் கிழக்கிருந்து மேற்கிருந்து பிரகாசிக்கிறது போல
இயேசு கிறிஸ்து மகிமையாக தோன்றுவார்.
இயேசு கிறிஸ்து மகிமையாய் தோன்றுவார்.
மகிமை பொருந்தியவராக வருவார்.
மகிமை புரிந்தவராய் என் இயேசு கிறிஸ்து வருவார்.
நியாயாதிபதியா இயேசு வரப்போகிறார்.
நியாயாதிபதியாய் என் இயேசு வருவார்.
இந்த உலகத்துக்கே பெரிய ஒரு அதிசயம் நடக்க போகிறது.
இந்த உலகத்திலே ஒரு பெரிய அதிசயங்கள் நடக்கப் போகிறது.
அதுதான் என் இயேசு வரப்போகிறார்.
அதுதான் இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து நமக்காக இறங்கி வரப்போகிறார்.
இப்பேற்பட்ட அதிசயமான தேவன் வரப்போகிறார்.
இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எங்களுக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வரப்போகிறார்.
மன திரும்பு சகோதரனே,
மனம் திரும்புங்கள் சகோதரனே,
உன் பாவத்தை விட்டு மன திரும்பு.
உன்னுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பு.
பாவங்களை மன்னிக்க கூடியவராக இருக்கிறவர்.
உன் பாவங்களை மன்னித்து உனக்கு சமாதானத்தை தர இயேசு சித்தம் கொண்டு இருக்கிறார்.
அவர் அதிகாரம் பெற்றவர்,
இயேசு கிறிஸ்து வல்லமையும் அதிகாரம் பெற்றவருமாயிருக்கிறார்.
அதிகாரம் உடையவர்.
அவர் அதிகாரமுடைய தெய்வம்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
ருசித்து பாருங்கள்.
ருசித்து பாருங்கள்.
நீங்கள் மரித்தாலும் உங்களுக்கு ஒரு பரலோகம் திறக்கப்பட்டிருக்கும்.
நீங்கள் மரித்தாலும் உங்களுக்காக அந்த மோட்ச உலகம் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கும்.
அப்படி இல்லைன்னு சொன்னோம், நீங்க இயேசுவை விசுவாசிக்கவில்லைன்னு சொன்னோம்,
அப்படி இல்லை என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால்,
நீங்கள் மரித்து நரகத்துக்கு போய்விடுவீர்கள்.
நீங்கள் மரித்து அந்த நரகத்திற்கு தள்ளப்படுவீர்கள்.
மன திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இயேசு அன்பாக உங்களை கூப்பிடுகிறார்.
இயேசு உங்களை அன்பாய் அழைக்கிறார்.
இயேசு நல்லவர்.
இயேசு கிறிஸ்து நல்லவர்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் முற்றிலும் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.